இடஒதுக்கீட்டிலேயே வன்னியர்கள் 13% மேலாக பல்வேறு நிலைகளில் அவங்க இடஒதுக்கீடை பெறுறாங்கிறது தான் தெரிய வந்திருக்கு.
பதவி சுகத்துக்காக சொந்த சாதி மக்களை அழிக்க துடிக்கும் சுயநலத்துறை சிவசங்கரன். வன்னியர்கள் 13 விழுக்காட்டிற்கு மேலாக இடஒதுக்கீடு அனுபவிக்கிறாங்களா? அனைத்து துறையிலும் வன்னியர்கள் 13 விழுக்காட்டிற்கு மேலாக இடஒதுக்கீடு அனுபவிக்கிறார்கள் என்று சிவசங்கரன் அவர்களால நிரூபிக்க முடியுமா? ஆயா வேலை பார்க்கறாங்க, சத்துணவு பணியாளரா இருக்கிறாங்க, ரேஷன் கடை பணியாளரா இருக்கிறாங்க, கிளர்க்கா இருக்கிறாங்கன்னு அடுக்கக்கூடிய சிவசங்கரன் அவர்களால் ஏன் வன்னியர்கள் 13 விழுக்காட்டிற்கு மேலாக கலெக்டரா இருக்கிறாங்க, போலீஸ் சூப்பரண்டா இருக்கிறாங்க, நீதிபதிகளா இருக்கிறாங்க, ரிஜிஸ்டாரா இருக்கிறாங்க, PWD இன்ஜினியரா இருக்கிறாங்கன்னு ஏன் சொல்ல முடியல? ஏன் சொல்ல முடியல? எடுப்பு துடுப்பா இருக்கக்கூடிய சிவசங்கரன் அவர்கள் வன்னியர்களுடைய உரிமையை பறிக்கிறதுல முதன்மையா இருக்கிறாரு. இன்னொரு உதாரணம் சொல்றாரு சிவசங்கரன், திண்டிவனம் அரசு கலைக்கல்லூரியில 20% இடஒதுக்கீட்டையும் MBC 20% இடஒதுக்கீட்டையும் வன்னியர்கள் தான் அனுபவிக்கிறாங்கன்னு. ஏன் அதே திண்டிவனத்துல இருக்கக்கூடிய அரசு பொறியியல் கல்லூரியில MBC இடஒதுக்கீட்டுல வன்னியர்களுக்கு எவ்வளவு கிடைக்குதுன்னு சிவசங்கரனால் சொல்ல முடியுமா? பக்கத்திலே இருக்கக்கூடிய திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய அரசு மருத்துவக் கல்லூரியில வன்னியர்களுக்கு எத்தனை சதவீதம் இடஒதுக்கீடு கிடைக்குதுன்னு இதே சிவசங்கரன் அவர்களால் சொல்ல முடியுமா? ஏன் உங்க சொந்த மாவட்டம் அரியலூர்ல இருக்கக்கூடிய அரசு பொறியியல் கல்லூரியில வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு எந்த அளவுக்கு கிடைக்கப்படுதுன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா இதே சிவசங்கரன் அவர்களால? ஏன் கிரேடு 4 வேலைக்கு மேலாக இந்த வன்னியர்கள் செல்வதற்கு அவர்களுக்கு தகுதி இல்லையா? தென் மாவட்டங்கள்ல வன்னியர்களே இல்லைன்னு எந்த அடிப்படையில ஒரு அமைச்சரா இருக்கக்கூடிய சிவசங்கரன் சொல்றாரு? பல பகுதிகளில் லட்சக்கணக்கான வன்னியர்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்களே, தென் மாவட்டத்துல இருக்கக்கூடிய ஒரே ஒரு வன்னியர்களுக்கு கூட வேலை கிடைக்க கூடாதுன்ற வஞ்சனையோடு சிவசங்கரன் பேச்சு இருக்கு. 10.5 விழுக்காட்டு இடஒதுக்கீடை நிரப்புவதற்கான பெரும்பான்மை மக்கள் வன்னியர்கள் தென் மாவட்டத்துல இருக்கிறாங்க. அந்த கணக்கெடுங்க, முதல்ல அந்த கணக்கெடுங்க. அவங்க அவசர கோலத்துல சட்டத்தை நிறைவேற்றிட்டாங்க. உங்களுக்கு தான் 3.5 வருஷம் இருந்துச்சு, முக்கோ முக்குன்னு முக்குறீங்களா நீங்க இன்னும் தரவுகளை எடுக்கிறதுக்கு? ஏன் உங்களால தரவுகளை எடுக்க முடியல? வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கேட்டு சொல்லி கேட்டா கிளர்க்கா இருக்கிறாங்க, ஆயா வேலை பாக்குறாங்க, சத்துணவு பணியாளரா இருக்கிறாங்கன்னு சொல்றீங்களே, வெக்கமா இல்லையா இது?